உருளைக்கிழங்கும் கேரட்டும் வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணி சாப்பிட்லாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ரவையும் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. எந்த பவுலால் தண்ணி ஆட் பண்ணுதமோ அதே பவுலால் ரவை எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் உப்புங்க. உப்பு நம்ம எடுக்கிற மாவுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. வேறு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொடி ரவைங்க ஒரு கப்பு பொடி ரவை ஆட் பண்ணியிருக்கேன். பரு ரவையாக இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து அரை கப்பு கடலை மாவுங்க. கடலை மாவு ஆட் பண்ணிடலாம். நம்ம ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ரவையில் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு லாஸ்ட்டில் நம்ம ஒரு கப்பு ஊற்றிக்கணுங்க. எப்பவுமே தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா ஊற வைக்கணும் ரவையை. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் இலக்கம் கொடுக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும் மாவு வந்து. அப்புறமா இதுக்கு தேவையான பொருட்களை ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயமாக எடுத்துருக்கேன். ஒரு கேரட்டு, சின்ன கேரட்டு நான் எடுத்துருக்க மாவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துருக்காங்க. மல்லித்தழை கொஞ்சம், கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கனால பச்சை மிளகா ஒரு மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். பொடி கண்ணிலையோ இல்லை பருங்கண்ணிலையோ போட்டு துருவி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி துருவி எடுக்கணுங்க கிழங்கு வந்து. இன்னொரு கிழங்கையும் நம்ம துருவி எடுத்துக்கலாம்.
டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு போட்டாச்சுனாலே குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. அப்புறம் சோடா கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரவைக்கு போட்டுட்டோம். இப்போ மசாலாவுக்கு தகுந்தபடி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ரவை போட்டுக்கனால கொஞ்சம் சோடா போட்டோம்னா நல்லா உப்பி வரும், அவங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுல் தண்ணி சேர்த்துருக்கேன். திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கடாயில் ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணி எல்லா இடமும் படுற மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து தாளிப்பு கடாயில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆப்ப கடாயிலையும் பண்ணலாம். ஒரு கரண்டி மாவு விட்டு இந்த மாதிரி லேசாக தட்டி கொடுங்க. திண்ணமாக பண்ணணும், பன் தோசை மாதிரி. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு நம்ம மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடணும். இந்த மாதிரி மேலே எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி போட்டுக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றது. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வச்சு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடணும். நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நல்லா வெந்துட்டுனாலே உங்களுக்கு எலும்பி வந்துடுங்க. மூடி வச்சாச்சு. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அட்டகாசமாட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. Yummy yummy snacks ready. வாங்க எல்லோரும் சாப்பிட்டதுக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. பார்க்குறவங்க அனைத்து உள்ளவங்களும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. சாஸில் இல்லைன்னா சட்னி வச்சு முக்கி சாப்பிட்லாம். எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குது.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு ரவையை வச்சு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம தேவைன்னா சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். நம்ம சில்லி பேஸு சில்லி எல்லாமே போட்டிருக்கோம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.